சிவம்பட்டி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் சிவம்பட்டி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிவம்பட்டி ஊராட்சி மன்ற வளாகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்ல கண்ணாலா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பற்றாளர் சித்தேஸ்வரி, கிராம நிர்வாக அலுவலர் செல்வம், மக்கள் நல பணியாளர் பழனிசாமி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். கிராம சபை கூட்டத்தில் சுற்று வட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு தெருவிளக்கு, டிரைனேஜ், தண்ணீர் வசதி, சிமெண்ட் சாலை, பவர் பிளாக் சாலை, கலைஞர் கனவு இல்லம், மகளிர் உரிமைத் தொகை மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனுக்களை வழங்கினார். இக்கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை சுகுமார் செய்திருந்தார்.